நான் கடவுளிடம் கேட்டேன், என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி வழி நடத்துவது என்று. கடவுள் சொன்னார், உன் அறையை பார் என்று. என் அறைக்குச் சென்றேன். அங்கு எல்லா பதிலும் எனக்கு கிடைத்தது. மேல்கூரை சொன்னது, உன் எண்ணங்களை உயர்வாக வை என்று. காத்தாடி சொன்னது, என்னை மாதிரி குளிர்ச்சியா கூலா இரு என்று. கடிகாரம் சொன்னது, நேரத்தை மதிக்கணும் என்று. காலண்டர் சொன்னது, என்னை மாதிரி தினமும் புதுப்பித்துக்கொள் என்று. மணி பர்ஸ் சொன்னது, வருங்காலத்திற்கு சேமித்துக்கொள் என்று. கண்ணாடி சொன்னது, உன்னை மட்டும் பார் என்று. விளக்கு சொன்னது, என்னைப் போல் மற்றொரு வாழ்வில் ஒளியேற்றி என்றது. ஜன்னல் சொன்னது, பரந்த மனப்பான்மையாக இரு என்று. தரை சொன்னது, எப்போதும் கீழே பணிவாக இரு என்று. படிக்கட்டு சொன்னது, வாழ்க்கையில் ஒவ்வொரு படியிலும் ஏறும்போதும் கவனமாக இரு என்றது. இதுபோல வாழ்க்கையில் நாம் கடைபிடித்து வந்தால் மிக உயர்ந்த நிலைக்கு வரலாம்.